எதிர்நீச்சல் தொடங்குது சீரியலில் ஜனனி சக்தியை காப்பாற்றுறதுக்கு இப்போ புது முடிவு எடுத்திருக்காங்க. சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மூலியமா இப்போ இன்னொரு பார்க்கலாம். ராமேஸ்வரத்துக்கு போன சக்தி ஆதிகுணேசனை பற்றிய எல்லா உண்மைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி ஊருக்கு வர்றாரு. வர்ற வழியில் மர்ம நபர்களை சக்தியை கடத்தி தலைகீழ தொங்க விட்டு சித்திரவதைப்படுத்துகிறாங்க. அதை வீடியோ எடுத்து ஜனனிக்கு அனுப்புகிறாங்க. அதாவது ஆதிகுணேசன் ஜனனிக்கு எதிராக இருக்கவங்க எல்லாருமே தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாரு. ஜனனியோட பெரியப்பா மைய தான் ராமசாமி மையப்பன். அவர் ஜனனி மேலே இருக்க பல பகையை தீர்த்துக்கிறதுக்கு தாங்க இப்போ சக்தியை கடத்தி தலைகளை தொங்க விட்டு சித்திரவதைப்படுத்தி அதை வீடியோ எடுத்து வச்சு ஜனனிக்கு அனுப்புகிறாரு. இதன் மூலயமா அவர் பழைய பகையை தீர்த்துக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் கெவின் ஃப்ரெண்டு அஸ்வின்கிட்ட இருந்தா ஆதிகுணேசன் ஈஸ்வரி தாங்கனக்கன வீடியோ ஆதாரத்தை வாங்கினதும் இந்த ராமசாமி மையப்பன் தாங்க. ஆதிகுணேசன் தானே ராமசாமி மையப்பன்ட்ட பணத்தை கொடுத்து அஸ்வின் கிட்ட இருந்த அந்த வீடியோ ஆதாரத்தை வாங்க சொல்லியிருக்காரு. சக்தி உயிரோட வரப்போறாரா இல்லை கொலை செய்யப்பட போறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். ஆதிகுணசேகரன் இப்படி நடந்துக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஆதிகுணேசன் பற்றிய எல்லா உண்மைகளும் வீட்டில் இருக்க பெண்களுக்கு தெரிய வந்துருச்சு. அதாவது ஆதிகுணேசன் தேவியை கொலை பண்ணதும் ஆதிகுணேசனுக்கு இந்த சொத்தெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது வீட்டில் இருக்க பெண்களுக்கு தெரிய வந்துருச்சு. அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போயிட்டு போலீஸில் கேஸ் கொடுத்தாங்கடா கண்டிப்பாக ஆதிகுணேசன் ஜெயிலுக்கு போயிடுவார். அதனால தான் ஆதிகுணேசன் வீட்டில் இருக்க பெண்களை அடக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இப்போ சக்தியை கடத்தி சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இதனால் சக்தியை காப்பாற்றுறதுக்கு ஜனனி இப்போ ஒரு புது முடிவு எடுத்திருக்காங்க. ஆதிகுணேசனுக்கு அடங்கி போகணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. இதனால் ரேணுகாட்டையும் நந்தினியை போயிட்டு சத்தியம் கேட்குறாங்க. ஆதிகுணேசன் பற்றிய எந்த ரகசியத்தையும் வெளியில் சொல்லாதீங்க, நமக்குள்ளே இருக்கட்டும்னு சத்தியம் வாங்குறாங்க. அதன் பிறகு ஜனனி ஆதிகுணேசன்ட்டு வந்து கெஞ்சுறாங்க. நான் இனிமேல் எதுவும் செய்ய மாட்டேன், யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன், என் சக்தியை திரும்ப என்கிட்ட கொடுத்துருங்கன்னு அழுகுறாங்க. எது எப்படியோ ஆதிகுணேசன் தாங்க இப்போ ஜெயிச்சாரு. ஆனால் ஆதிகுணேசனுக்கு இந்த வெற்றி நிரந்தரம் கிடையாதுங்க. கண்டிப்பாக தேவியோட மகன் ராணவ் சீரியலில் என்ட்ரியாகி ஆதிகுணேசரனை பழிவாங்க தான் போகிறாரு. ஸோ சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2 நியூஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.